அண்ணன் வருமா வராதா?
ஆ, ஏய் அங்க பாரு, செழி அங்கதானே இருக்கான்.
ம்,
ஓ, நீ எழில கேக்குறியா?
அண்ணன் வந்துரும்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா வரவே இல்ல.
கூப்பிட்டா தானடி வருவான்.
அப்போ அண்ணன் வராதாக்கா?
தெரியலையே எனக்கு.
ஏன்க்கா இப்படி நெகட்டிவா பேசுறீங்க?
சரி, பாசிட்டிவா பேசுறேன், அவன் வருவான்.
அப்படியா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, ஒரு இதுதான்.
போங்கக்கா.
என்னடி எப்படி சொன்னாலும் திட்டுற இப்போ? போடி.
பாப்பா ஆ காட்டுங்க. ஆ ஆ ஆ, வெரி குட். கடைசி வாய் சரியா? ஆ காட்டுங்க.
ம்ஹும். எனக்கு போதும்.
ம், நல்லா பாப்பா இல்ல, கொஞ்சமா சாப்பிடுங்க.
அம்மா எங்க?
இன்னைக்கு தாத்தாக்கு பிறந்த நாள்ல, அதான் அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
Happy birthday.
<laughs> அட எனக்கு இல்ல செல்லம், தாத்தாவுக்கு.
நம்ம ஏன் கோயிலுக்கு போல?
அதான் எனக்கும் தெரியல. உங்க அம்மா கிட்ட நாங்களும் வரேன் தான் சொன்னேன், ஆனா கேட்கவே இல்ல. நான் மட்டும்தான் போவேன்னு அடம் பிடிச்சு கிளம்பிட்டா.